இன்றைய தினமும் எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் சிறப்பு விருந்தினராக cake ஆர்டிஸ்ட் இஷ்ரா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதல் கேள்வி, அதாவது நிறைய கேள்வி வந்து உங்ககிட்ட வந்து கேட்கறதுக்காண்டி இருக்குது. முதல் கேள்வி, உங்களை பற்றின ஒரு அறிமுகம்.
என்ன நேம் இஷ்ரா. நான் இப்போ இங்கே வந்தேன் வந்து ஹொனிப்பிட்டியிலிருந்து. cake துறைக்கு நான் எப்படி வந்தேன்டா, எனக்கு வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. பட் எங்களோட மாமாவுக்கு அது வந்து இப்பே வானம் அப்படின்றது.
வேண்டாம். ம்.
இப்போ எனக்கு ஏஜ் 18ண்டா நான் அந்த இது ஃபீல்டு எடுக்க போகல 12 வயசு, சரியா?
ம்ஹும்.
அப்போ நான் மாமா கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணேன், எனக்கு வந்து ஒரு சான்ஸ் தாங்கண்டு. அப்போ எங்களோட நேபர் ஒருத்தர் வந்து cake மேக் பண்ணார். இப்போ நான் அவங்க ஆர்டர் செய்ய போகல நான் போயிட்டு பார்ப்பேன்.
ம். ம்.
பார்த்துட்டு அப்புறம் நான் மாமா கிட்ட கேட்டேன், எனக்கு தம்பியோட பர்த்டே ஒன்றுக்கு சரி cake செய்ய தாங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்போ ஓகே அப்படின்ட்டு எனக்கு இந்த யூடியூப் பார்த்து அதெல்லாம் இல்லை, நார்மலாக அவங்க செய்கிறது ஒரு தரக்க பார்த்தேன். அதை பார்த்து நான் செஞ்சேன்.
ம். ம். ம்.
செஞ்ச உடனே இப்போ என்னோட கசின்ஸ் எல்லாரும் வந்து வந்து இது இவவா செஞ்சே அப்படின்னு கேட்டேன். சரியா? அப்போ ஓ அப்படின்ட்டு அப்படி எனக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சு. வந்து நான் இந்த துறைக்கு 12 வயசுலேருந்து வந்தேன். இப்போ 5 வருஷமாக இதை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
வாவ்! உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
இப்போ 18.
18 வயசு. 12 வயசுலயே வந்து உங்களுக்கு இந்த ஒரு துறை மீது ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா?
ஓ
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் cake எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஆர்டர் கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, எனக்கு இந்த மாதிரியான cake வேணும் அப்படின்னு. அது என்ன கேக்குன்னு ஞாபகம் இருக்கா? எப்படி இருந்துச்சு அந்த தருணம் ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து கஸ்டமர் கையில கொடுக்கும்போது?
ஆனால் உண்மைக்கும் அவங்க என்னைய நம்பி தந்தாங்க அந்த கேக்கை, சரியா?
ம்.
பட் அதில் வந்து மிச்சம் பதட்டம் இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஆர்டர் அந்த மாதிரி.
ம்.
ஆனால் நான் அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு இருந்தேன்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு ஊட்டிக்கிட்ட ஒரு பேனர் அடிச்சேன், ஆர்டர்ஸ் எடுப்போம் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் ஆர்டர்ஸ் தர வந்தாங்க. வந்துட்டு என் ஏஜை கேட்டுட்டு நிறைய பேர் என்னைய வந்துட்டு பார்ப்போம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு போவாங்க.
வேண்டாம் அப்படின்னு. ஓகே.
அப்போ நினச்சேன், ஏஜை நினச்சி எதையும் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, எங்கள்கிட்ட டேலண்டில் ஈக்குது அப்படின்ட்டு.
இப்போ வந்து நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த படிப்பையும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு பேராசைன்னு கூட சொல்லலாம் இல்லையா, ரொம்ப ஆர்வம் கூட சொல்லலையா, அந்த cake வந்து ரெடி பண்றது அப்படிங்கிறது எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க? ப்ளஸ் ஸ்டடீஸ், இன்னொரு பக்கம் உங்களோட பேஷன்.
இப்போ ஆர்டர் வந்து எப்படியும் வந்து மார்னிங் ஆர்டர் மிச்சம் வந்து நான் அதை அவாய்ட் பண்ணுறேன். அப்படி மார்னிங்கே எனக்கு வந்து 9 o'clock அப்படி வேணும் அப்படி என்றா வந்து நைட்டுக்கு கேக்கை பேக் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து அதை டிசைன் பண்ணி கொடுத்துடுவேன். அதே ஈவினிங் cake வேணுமெண்டா வந்து மார்னிங் எலும்பி ஒரு 3 o'clock மாதிரி எலும்பி பேக் பண்ணி கொடுத்துட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிவிட்டு நான் போவேன். வந்து 2:30 அப்படி வந்து ஐசின்ஸ் எல்லாம் பீட் பண்ணி அந்த கேக்கை ரெடி பண்ணி 4:30க்கு வேணுமென்னா அதை அந்த மாதிரி டைமுக்கு கொடுத்துடுவேன்.
படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். இதுவும் வந்து சொல்ல முடியாது, நாங்கள் வந்து ஒரு எதிர்பார்க்கிற ஒரு துறை தான். அதாவது எல்லா பெண்கள் வந்து எல்லா துறைகள் மேலுமே வந்து ஆசைப்படலாம். ஆனா வந்து உங்களுக்கு பிடிச்ச துறை அப்படின்னு இருக்கும் இல்லையா? அது டாக்டரா இருக்கட்டும், ஆசிரியர் துறையா இருக்கட்டும், cake baking கா இருக்கட்டும், பியூட்டிஷியனா இருக்கட்டும், எல்லா துறைகளுமே வந்து பெஸ்ட்டான ஒரு துறை தான். இந்த ஒரு cake செய்யணும், எனக்கு வந்து cake செய்யறதுல ரொம்ப வந்து ஆர்வமா இருக்கே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தாட் வந்து எப்படி வந்து உருவாகுனுச்சு?
எனக்கு ட்ரீம் வந்துச்சு. அப்படி சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீம் ஈக்கணும், அதை தான் வந்து அதில் பின்னுக்கு போகணுமெண்டு.
ம்ஹ்ம். ம்.
எனக்கு ட்ரீமாக இருந்துச்சு பியூட்டிஷியன்ஸ் படிக்கணுமெண்டு.
ம்ஹ்ம்.
அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு ஈக்க போகல எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா எங்களோட முஸ்லீம் என்ற இதில் வந்து கொஞ்சம் கல்ச்சர்ஸ் இருக்குது, செய்யக்கூடாத கல்ச்சர்ஸ். அப்போ அந்த பியூட்டிஷியன்ஸ் படிக்க வானம் அப்படி என்றாங்க. சரியா? அப்போ எனக்கு என்னண்டா வந்து ஏன் எனக்கு அந்த ரன்னுக்கு போவேல எனக்கு டெடா இல்லை. நான் இந்த அளவுக்கு வந்தது வந்து என் மாமாவோட சப்போர்ட்டில் மட்டும்தான். என் மாமா இல்லாட்டி நான் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன். பியூட்டிஷியன் ஐப்ரோ வானம் சொன்ன பக்கம், ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு அது படிக்கணும்னு.
ம்ஹ்ம்.
அப்போ எங்கள் ரோட்டுக்கு மேலே ஒரு நேபர்ஸ் வந்து, சரியா? அப்போ அவங்க ஆர்டர் செஞ்சு அதில் வந்து ஒரு டிசைனை நாங்கள் செய்ய போகல வந்து எங்களுக்கு ஒரு ஆசை வரும்.
ம்ஹ்ம்.
அந்த டிசைனை அங்கே அதில் ஃபோனில் இருக்கிற மாதிரியே நாங்கள் கேக்கில் டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஒரு புது டிசைன் செய்ய போக்கலையும் அவங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்றாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, எங்களுக்கும் செய்ய இயலுமே, அப்போ எங்களுக்கு வீட்லேருந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ண இயலுமே அப்படின்ற மாதிரிக்கு தான் நான் ஃபஸ்ட் ஸ்டெப்ஸ் அதை எடுத்தேன்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் இப்போ என் அம்மா தான் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து cake ஆர்டர் செஞ்சது கிளாஸ் ஒன்று போகல, ஒரு கிளாஸும் போகல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சரியாக 16 வயசில் தான் வந்து சன்ஃப்ளவர் அகாடமியில் வந்து HND course படித்தேன். பேசிக் படிக்கல, உருவம் செய்கிறது பற்றி படித்தேன். படிச்சுட்டு அதில் UK டிப்ளமாவும் எடுத்தேன். நான் அதில் செகண்ட் ப்ரைஸ் எடுத்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஹெனாவும் படித்தேன். ஹெனாவும் நான் போட்டேன்.
ம்ஹ்ம்.
பேசிக்காக ஹெனாவும் ப்ரைட்ஸ்க்கெல்லாம் போட்டேன். அப்போ ஹெனாலையும் அந்த சர்டிஃபிகேட் கட்டாயம் எங்களுக்கு முக்கியமானது உண்டு எங்களோட படிப்புக்கு.
ம்.
அப்போ ஹெனாக்கும் நான் சன்ஃப்ளவர்லேயே படித்தேன். நான் அதில் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
ம். ம்ஹ்ம்.
சரியா? அப்போ எனக்கு அந்த ட்ரோஸ் அதெல்லாம் மேலும் சொல்லி நான் ஹெனாவையும் படிச்சிட்டேன்.
ம்ஹ்ம்.
பியூட்டிஷியன் படிக்கணும்ன்றது வந்து ஈக்கி மாமா வந்து ஒரு ஆம்பளை இல்லை, அம்மா ஒரு கேர்ளை வளர்க்குறேன்றதுக்காக எங்களோட ஃபேமிலியில் எல்லாரும் கொஞ்சம் கேர், இதுக்கு போகணும், தனியாக போகக்கூடாது அப்படி என்ற மாதிரி பியூட்டிஷியன் படிக்கணும் என்று கொஞ்சம் சல்லி சேர்த்து வச்சிருந்தேன்.
ஓகே.
சரியா? அப்போ நான் வந்து சரி உம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டேன். உம்மா இப்போ நான் வந்து அப்பயும் வந்து எனக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன திங்ஸை வச்சு ஆர்டர் செஞ்சேன். பியூட்டிஷியன்லேயும் வார நான் வெட்டிங் ஹோம் போகக்குள்ள யார் உடுத்தேன்னு கேட்டால் நானே உடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்ல போக எங்களோட சிஸ்டர்ஸையும் உடுப்பாட்டேலுமா அப்படின்னு கேட்டு எனக்கு அதுலேயும் ஆர்டர்ஸ் வந்துச்சு. அப்போ உம்மா நினச்சா, ஆஹா இதுலேயும் அவக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டி போகட்டும் அப்படின்ட்டு. சரியா? அப்போ நான் சொன்னேன், உம்மா த்ரெட்டிங்ஸ் அதெல்லாம் நான் இன்க்ளூட் பண்ண மாட்டேன், ஜஸ்ட் ப்ரைடல் மேக்கப் மட்டும் படிக்கிறேன் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு தான் வந்து நான் வந்து ப்ரைடல் படித்தேன் வந்து ஃபரா அகாடமின்ல 3 month course ஒன்று தான் படித்தேன்.
ம்.
அதில் படித்தேன். இப்போ ஆர்டர்ஸ் எல்லாம் செஞ்சு கொண்டு வரேன். இப்போ படித்து ஒரு 5 month ஈக்கும் பேலன்ஸாக போகுது, எல்லாத்தையும் ரன் பண்ணி கொண்டு வாரேன்.
எனக்கு வந்து மருதாணி வைக்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதாவது ஹெனா ஆர்டிஸ்டாவும் நான் இருக்கிறேன், ப்ளஸ் வந்து பியூட்டிஷியனாவும் இருக்கேன் அப்படின்னு சொல்ற நேரத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமான விஷயங்கள் எல்லாம் உருவாகுது. ஏன்னா எப்படி அது மூணையும் எப்படி மேனேஜ் பண்ணிக்கொள்றீங்க? இப்போ வந்து பொதுவாக சொல்ல போனா இப்போ நாங்கள் ஸ்டடீஸ்ல இருக்கோம் அப்படின்னு சொன்னா ஏதாச்சும் வேற ஒன்றுல ஃபோக்கஸ் பண்ணாலே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இப்போ அதையும் தாண்டி உங்களுக்கு ரொம்ப ஆர்வமான விஷயம் 3 இருக்கு, ரொம்ப கட்டாயமான செய்யக்கூடிய விஷயம் 1 கல்வி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. எப்படி இந்த ஆசைகள் எல்லாம் வந்து இருக்குது, எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறீங்க?
ஸ்டடீஸில் இப்போ வந்து டாக்டரோ இன்ஜினியரோ ஒரு ஜப்புக்கு போகிறோம், சரியா? இப்போ எங்களோட கல்ச்சர் படி வந்து நாங்கள் மேரி பண்ணால் நாங்கள் மேரி பண்ணுற பாய்க்கு ஒர்க் போகிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஈக்காது. ஒரு கேர்ள்ண்டா வீட்டில் ஈக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து அது வந்து கரெக்ட் தான் அப்படி சொல்ல இயலும். இப்போ நாங்கள் வந்து ஒரு மேரி பண்ணி ஒரு 3 years work போனாலும் நாங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி வீட்டில் மீக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய இதில் வந்து பாய்ட மாமாவுக்கும் விருப்பம் ஈக்காது, ஒர்க் போகிற மாதிரி கேர்ள் பார்க்க மாட்டோம், ஒழுங்கான கேர்ள்ஸாக ஈக்கணும் அப்படி என்றுவாங்க. அப்போ வந்து எங்களோட ஃபேமிலியில் எப்படியும் கேர்ள்ஸை வந்து ஒர்க் போக விட மாட்டாங்க. அப்போ வந்து இது எனக்கு வந்து ஹோம்ல இருந்தே நான் ஒரு லேர்ன் பண்ணுற மாதிரி ஒரு இதுதான். அது ஐசுட்டி தான் இந்த இதை எடுத்த ஃபீல்டு. ஸ்டடீஸும் பண்ணேன், ஸ்டடீஸுக்கு விட இதை நிறைய பண்ணினேன், இன்ட்ரெஸ்ட் கொடுத்தேன் மிச்சம்.
இப்போ வந்து cake வந்து பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னு சொன்னா நிறைய ட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு cake வரணும், அதோட இல்லாம எந்த விதமான அப்செட்டுமே அது அதில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா சில பல டெக்னிக்ஸை வந்து நம்ம மக்களுக்காக வேண்டி சொல்லுங்களேன்.
கேக்கில் வந்து முக்கியமானது வந்து baking.
ம்ஹும்.
ஸோ எங்களோட baking டெக்ஸ்சர், எங்களோட நாங்கள் போடுற திங்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டில் இருந்தால் cake வந்து நீட்டாக ஆகிடும்.
ம்ஹும்.
cake பேக் பண்ணுறது ஓகே ஆகிடும். ஐசிங்ஸ்ன்றது வந்து எங்களோட டெம்பரேச்சரை பொறுத்து. இப்போ எங்களோட கஸ்டமர்ஸ் கிட்ட கேட்கலாம், அவங்க சொல்லுவாங்க எங்களுக்கு கேட்ட, எங்களுக்கு மிச்சம் பட்டர் தன்மை வானம், எங்களுக்கு மிச்சம் ட்ரையாகவும் ஈக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ம்ஹும். ம்ஹ்ம். ம்.
ஸோ அவங்கள பொறுத்து இப்போ நாங்கள் அவங்க தார டிசைனை வந்து நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து அதை பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
நாங்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ண அதில் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ண போகலையும் கேக்கில் என்னென்ன வேணும், அது என்னென்ன திங்ஸ் எடுக்கணும், அதெல்லாம் ஒழுங்காக பார்த்துட்டு அந்த திங்ஸோடு நாங்கள் அந்த கேக்கை செஞ்சால் அந்த cake பர்ஃபெக்ட் ஆகிக்கும்.
ம்ஹ்ம்.
ஐசிங் டிப்ஸ்ன்றது ஐசிங்ஸ் வந்து நாங்கள் செய்கிறது பொறுத்து, அந்த கேக்கை வந்து என்ன மாதிரி டிசைன் பண்ணுறதுன்றது பொறுத்து.
ஓகே. ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ட்ராவலிங் ஈக்கி தானே, ட்ராவலிங் மிச்சம் தூரம் எடுத்து போகிற cakes அப்படி என்றா வந்து நான் வந்து பட்டர் தன்மையை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ நான் மிச்சம்
அப்படி ட்ராவல் பண்றதா இருந்தா பட்டர்லாம் அதிகமா போடக்கூடாது.
ஏன் மெல்ட் ஆகிடுமே சுருக்க, ஏன்னா வெயில் இங்கே இருக்கிற ஹீட் அது மாதிரி.
Okay, okay. ஓகே.
ட்ராவல் பண்ணும்போது 2 வெரைட்டி பட்டர் யூஸ் பண்ணுவேன்.
ம்ஹ்ம்.
அப்போ எனக்கு வந்து அந்த பட்டர் வந்து மெல்ட்டிங் தன்மை இல்லாத மாதிரி எனக்கு பர்ஃபெக்டான cake லுக் கொண்டு வரும். அதால் ட்ராவலிங் பண்ண போக்கில் cake மெல்ட் ஆகி டிசைன்ஸ் எல்லாம் அப்செட் ஆகிக்குது.
ஓகே. ஆஹா. ம். ம்ஹ்ம்.
ஸோ நான் அந்த ட்ரிக்ஸ் வச்சுக்கிறேன் என் cake வந்து மெல்ட் ஆகாத மாதிரி.
Okay, okay. So கண்டிப்பா வந்து நீங்க சொன்ன விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து பெனிஃபிட்டா வந்து இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் என்ன மாதிரியான ஈவென்ட்ஸுக்கெல்லாம் வந்து cake குடுத்துருக்கீங்க? இப்ப வெட்டிங் ஃபங்ஷனா இருக்கட்டும், இல்லாட்டினா நார்மல் பர்த்டே ஃபங்ஷனா இருக்கட்டும். ஸோ அப்படி ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு வந்து இத மறக்கவே முடியாது. நான் cake செய்யும்போது ரொம்ப சந்தோஷமா தான் வந்து செய்தேன். அப்படிங்கிற ஒரு ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா?
வெட்டிங்ஸ்க்கு cakes மேக் பண்ணிவிட்டு அது அங்கே போயிட்டு செட் பண்ணுறதுக்கே என் ஃப்ரெண்டோட வெட்டிங் ஒன்றுக்கு நான் வந்து cake செஞ்சு அந்த ஈவெண்ட்டுக்கும் நான் தான் என்னை இன்வைட்டும் பண்ணிக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து நான் ஒர்க் போகிற டைம் ஒர்க் போயிட்டு வந்து ஈவினிங் வந்து அதை செஞ்சுட்டு நைட் 7க்கு அதை செட் பண்ணுற மாதிரி. ஸோ எனக்கு அந்த டைமிங் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருந்தாலும் பட் வந்து நான் அதை வந்து மேனேஜ் பண்ணி கொள்கிறேன். சரியா? ஸோ எனக்கு அந்த வெட்டிங் கேக்குன்று வரப்போக்கில் சக்ஸஸ் கூட வருது தானே. ஸோ அதில் வந்து எனக்கு அந்த ஒரு cake வந்து ஒரு மெமரபிள் அப்படி என்று. ஏன்னா நான் மிச்சம் அது கொஞ்சம் கஷ்டமாவினேன்.
ம்ஹ்ம். cake ஆர்டிஸ்ட்டா இருக்கும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க பர்சனலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்படி வந்து நீங்க cake ஆர்டிஸ்ட்டா இருக்கும்போது சம்திங் இப்போ வந்து வொர்க்ல நான் சொல்றேன். இந்த ஆர்டிஸ்ட்டா இருக்கும்போது நிறைய ப்ரெஷர் வரும் இல்லையா? நிறைய கிளையண்ட்ஸ் வந்து லாஸ்ட் மினிட்ல தான் வந்து cake வேணான்னு சொல்லிருவாங்க. இல்லாட்டினா அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இருக்கா?
cake ஆர்டர் பண்ணிட்டு நான் cake பேக் பண்ணின போகிறோம் இல்லை எனக்கு cake இன்றைக்கு வானம் அப்படின்ற ஒரு கேன்சல் பண்ணினாங்க. இப்போது நான் அதிலிருந்து நான் வந்து ஒரு cake ஆர்டர் தந்தேன்டா இப்போ 6000 கேக்குன்னு எனக்கு 3000 அட்வான்ஸ் போட்டால் தான் வந்து நான் அந்த கேக்கை வந்து எடுப்பேன். ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வேன். அவங்க ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுறேன்னா எனக்கு பேமெண்ட் பண்ணாதான் நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ நான் அது அப்படி மாதிரி வச்சுக்குவேன்.
ஸோ எதிர்கால திட்டங்கள்னா என்ன? ஒர்க் ஷாப் செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கா? இல்லாட்டினா அடுத்தடுத்து என்ன பண்ண போறீங்க?
நான் டீச் பண்ணி கொடுத்திக்கிறேன் ஹோமில்.
ஓகே.
நிறைய பெஜஸ் பண்ணிக்கிறேன், கிராஜுவேட் பண்ணி வச்சுக்கிறேன். என் ரூட்டில் இடம் வசதி போதாதனால நான் ஸ்டாப் பண்ணேன். அப்புறம் வந்து அகாடமிஸ் வெளில ஒன் டே ஒர்க் ஷாப்ஸ் அது மாதிரி டீச் பண்ணிக்கிறேன். டீச் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்திக்கி, பட் எனக்கு ட்ராவலிங் கஷ்டம் சுற்றி நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ட்ரீம் அப்படின்னா பியூட்டிஷியனில் வந்து சலூன் ஓப்பன் பண்ணணுமெண்டு, அப்படி இல்லாட்டி baking CAFE ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு.
பேக்கிங்ஸ்ல என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அடங்கும்? அதாவது cake மட்டுமே கிடையாது இல்லையா பேக்கிங்ல? ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கும்னு சொல்ல முடியுமா?
baking என்றது வந்து நிறைய விதமான பன் நீக்கி பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ், அது மாதிரி ஸ்வீட்ஸில் பேக் பண்ணுறதுக்கு இருக்குது, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் baking என்றுவோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நிறைய இன்க்ளூட் ஆகுது ஒரு ஒரு ரெசிபீஸ் மாதிரி.
அதுல நீங்க cake மட்டும் செய்றதுல கொஞ்சம் எக்ஸ்பர்ட்.
எக்ஸ்போ ஸ்வீட்ஸும் செய்வேன்.
ஓகே. ஓகே. ஸ்வீட்ஸும் வந்து செய்வாங்க. மெஹந்தி ஆர்டிஸ்டும் வேற, ஒரு பியூட்டிஷியனும் வேற. நிறைய வந்து ஒரு நிறைய திறமைகள் கொண்ட ஒரு பெண் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் சிறிய வயதுல, அதுவும் 17 வயசு தான் அவங்களுக்கு ஆகுது. ஒரு 12 வயசுல இருந்தே வந்து அவங்களோட ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதோட மட்டும் இல்லாம அவங்களோட லைஃப்ல வந்து ஒரு பெரிய ஒரு பேக் போனான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா அந்த சோழன் வேர்ல்ட் ரெக்கார்ட் தான் இல்லையா? ஸோ எப்படி இருந்தது அந்த விஷயம்? எப்படி அது நடைபெற்றுச்சு? அந்த மெடலை வாங்கும்போது, அந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் சாலனில் வந்து ஜாயின் ஆகணும்ன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நான் வந்து ஒரு அகாடமியில் வந்து ஸ்பான்சர்ஷிப்க்கு போயிட்டு இருந்த நேரம் தான் ஒரு சிஸ்டர் சொன்னேன், இப்படி ஒன்று இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ நான் ஓகே அப்படின்ட்டு இருந்தேன். பட் வந்து அதுக்கு பேமெண்ட் அதெல்லாம் பண்ணுற மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஓகே நான் சேருவோம்ன்றது இருந்தேன். பட் அது சுச்சுவேஷன்ஸால் கடைசி நேரத்தில் இல்லாமல் போச்சு. ஆனால் 3 டேஸ் பிஃபோர் முன்னுக்கு தான் நான் வந்து அதில் ஜாயின் ஆகினேன்.
ம்ஹ்ம்.
ஜாயின் ஆகிட்டு எங்களோட நான் உண்மைக்கும் வந்து நான் ஃபஸ்ட் வருவோம்னு எதிர்பார்க்கல.
ம்ஹ்ம்.
எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
சொல்லல அந்த இது.
சொல்லவே இல்ல. அது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இல்ல. ஸோ நமக்கான ஒரு விஷயத்துக்கு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது வந்து சொல்லவே முடியாது. அம்மா என்ன சொன்னாங்க? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க? டீச்சர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க?
அம்மாவுக்கு ஹாப்பி. அம்மா ஈவெண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு இருந்தாங்க. எங்களோட வீட்டு சுச்சுவேஷன், எங்களோட அம்மாவுக்கு சோமில்ல அந்த மாதிரி சிச்சுவேஷனால் அம்மாவுக்கு வர முடியாமல் போச்சு.
ஓகே.
அம்மா சரி சந்தோஷம் நான் எடுத்தது, ஆல் ஹாப்பி.
கண்டிப்பா எல்லாத்துக்குமே வந்து thank பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை மாதிரி நிறைய பெண்கள் வந்து கனவு கண்டுட்டு தான் இருப்பாங்க. அதாவது நான் ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகணும், ஒரு பியூட்டிஷியன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நிறைய துறைகளை வந்து பெண்கள் வந்து சாதிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அப்படி இந்த துறைகள்ல நான் கண்டிப்பா வந்து ஜொலிக்கணுமே, நானும் வந்து இந்த இடத்துல வந்து வரணும், மற்றவங்க பாக்குற மாதிரி நானும் ஒரு சமூகத்துல வந்து பேர் சொல்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ், அறிவுரைனா என்ன? ஏன்னா நான் ஏன் உங்ககிட்ட கேட்குறேன்னா, நீங்க 17 வயசுலேயே ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து வின் பண்ணியிருக்கீங்க, 12 வயசுலேயே உங்களோட கெரியரை வந்து சூஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அந்த விதத்துல கேட்குறேன்.
எங்களோட லைஃப்பில் ட்ரீம்ன்றது ஒன்று இருக்கும். அதில் வந்து நாங்கள் அதில் பின்னுக்கு போனால் எங்களுக்கு ஓகே. நாங்கள் மிச்சம் வந்து தோல்வியை எடுத்திருப்போம். தோத்துட்டோமே அப்படின்ட்டு நாங்கள் நிறைய ஈவெண்ட்ஸ் போவோம். அதில் நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். அதில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டோ செகண்டோ தேர்டோ வாரதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் அதில் ஜாயின் ஆவினோமே, அப்போ நாங்கள் அதில் ஜாயின் ஆகிட்டு அதில் வரலேன்ட்டு உடஞ்சி போகக்கூடாது. நாங்கள் நிறைய ஈவெண்ட்ஸ் போகணும். போயிட்டு வந்து நான் எங்களைய வந்து இன்னொருத்தருக்கு நாங்களும் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்றதை காட்டிக்கொள்ளணும். ஸோ எங்களை நாங்கள் ஏழுமான மட்டும் நிறைய ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணி நாங்கள் எல்லாத்துலேயும் வந்து அவார்ட்ஸ் அதெல்லாம் எடுக்க பார்க்கணும். ஸோ உடஞ்சி போகக்கூடாது. ஒன்றில் போயிட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் வரலே, எங்கள்கிட்ட செலக்ட் ஆகலே அப்படின்ட்டு ஈக்கக்கூடாது.
ஸோ அதோட மட்டும் இல்லாம நீங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி நீங்க சொன்ன விஷயங்கள் அடிப்படையில வந்து நான் கேட்குறேன் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பா thank பண்ணி ஆகணும். ப்ளஸ் உங்க ஸ்டடீஸ்ல வந்து கவனம் செலுத்தின உங்க டீச்சர்ஸா இருக்கட்டும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தர் வந்து உங்களோட ஃபியூச்சர் ஹஸ்பண்டா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், உங்களோட பாட்டியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. உங்க லைஃப்ல ஒரு பெரிய பங்கு அவங்களுக்கு கட்டாயம் வந்து இருக்குது நீங்க வின் பண்ணா. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு யோசிக்கிறீங்க? அதோட மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் வந்து thank பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு thank பண்ண விரும்புகிறேன் என்னோட அம்மாவுக்கு. சரியா, என்னோட அம்மா இல்லாட்டி நான் இந்த நிலமையில ஈக்க மாட்டேன். அவங்க தான் என்னைய கிளாஸஸோ என்னைய தனி அனுப்ப மாட்டாங்க. எல்லாத்துக்கும் அவங்க எனக்கு ஒரு தனி கேர்ளாக இருந்து எனக்கு மிச்சம் சப்போர்ட் தந்தது என்னோட மாமா. சரியா, நான் உண்மைக்கு பெரிய thank பண்ணுறேன் என்னோட மாமாவுக்கு. சரியா, செகண்ட் thank பண்ணுறேன்டா எங்களோட கசின்ஸில் எனக்கு ஒரு மாமா உண்டிக்கிறேன். அவரும் வந்து உனக்கு கேளும் செய் அப்படி என்றுவார். ஸோ எனக்கு அது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். எனக்கு டெடா மாதிரி அப்படி நான் அவர்கிட்ட தான் எல்லாம் சொல்லுவேன். அப்போ அவர் எனக்கு thank பண்ணுறேன். இனி எனக்கு வரப்போகிற ஃப்யூச்சர் ஹஸ்பண்டும் அப்படி இருந்தால் ஓகே.
எனக்கு அவர் சப்போர்ட்டிவ் தந்திருக்கிறாரு, இன்னும் தரணும்.
அப்படி.
ஸோ அவருக்கும் thank பண்ணுறேன்.
ஓகே. ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
சோழன் அவார்ட் தந்த ஹஸ்னா அகாடமி மிஸ்க்கும் thank பண்ணுறேன். ஏன்னா அவங்க இப்படி ஒரு ஈவெண்ட் செய்ய போயிட்டு நான் இதில் ஜாயின் ஆகின சுற்றி அவங்களுக்கும் thank பண்ணுறேன். இன்டர்வியூ பண்ண ஆதவன் சேனலுக்கும் நான் thank பண்ணுறேன்.
நீங்க செய்ய போகிற அனைத்து விஷயங்களும், நீங்க அடுத்தடுத்து செய்ய போற அனைத்து திட்டங்களா இருக்கட்டும், இன் ஃபியூச்சர்ல வந்து நிறைய அகாடமிஸ் வைக்கணும். நீங்க இப்ப வந்து ஹோம்ல படிச்சு கொடுக்கறதுனால இப்ப அந்த விஷயத்த வந்து நடத்த முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. இன் ஃபியூச்சர்ல நிறைய பிளான்ஸ் இருக்குன்னு கூட சொல்லியிருக்கீங்க. ஸோ அவ்வளோ விஷயங்களும் வந்து வெற்றிகரமா போய் முடியணும். உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போய் முடியணும். ஏன்னா சிறிய வயதுல இருந்தே வந்து ஒரு கரியரை வந்து சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளோதான், சூப்பரா வந்து போவீங்க. அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த வயசுலயும் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்காட்டு நீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவ்வளோ நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப தைரியமா, நேர்த்தியா, அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக ஆதவன் குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.